அந்தந்த மக்களை வைத்துக்கொண்டு முன்னாடி நின்று அரசியல் செய்து கொண்டிருக்க தலைமைகள் பேசுமே ஒழிய வெகுவான மக்களுக்கு என்னுடைய பேரன்பு புரியணும். இல்லைன்னா நான் இன்னும் புரிய வைக்க தவறுறேன், கொண்டு போய் சேர்க்க தவறி இருக்குது, அதுக்கு இடையில ஏதோ இருக்குதுங்கிறதான் புரிஞ்சுக்கணும். உலகத்திலே வந்து நீங்கள் தெலுங்கு, கன்னடம், மலையாளம்லாம் நீங்கள் வந்து யாருன்னு நினைக்கிறீங்க? தமிழ் தாயின் குழந்தைகள் தான். கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதிர்ந்ததுவேன்னு தமிழ் தாய் வாழ்த்தில் இன்றைக்கி இருக்கிற வாழ்த்தில் மனோன்மணியம் சுந்தரனார் எழுதின பாட்டு இருக்குது. எல்லாருமே இருக்காங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறோம். ஒரு புரிதலை நீங்கள் உண்டு பண்ணிக்கணும். நாங்கள் எப்படி நினைக்கிறோம்னா, நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கோட்பாட்டை எப்படி வகுக்கிறோம்னா, கட்சி எல்லா மக்களுக்கும், அரசியல் எல்லா உயிர்களுக்கும். பூச்சி, வண்டு, ஆடு, மாடு, கோழி, தேனீக்கள் சாகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். வண்ணத்து பூச்சி செத்துறக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆடு, மாடு, மான், மயில், கோழி, குருவி, கொக்கு எல்லாவற்றுக்குமே அரசியல் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்போ அந்த இதில் தலைமை அதிகாரம் எப்போதும் தமிழர்களுக்கு. இதுதான் எங்கள் கோட்பாடு. ஏன்னா அந்த ஒரு நிலம்தான் இருக்குது. தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தேங்கிறது ஒரு இது. பிறகு இந்த இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் நாங்கள் தான் நிறைந்து வாழ்ந்தோங்கிறதும் வரலாற்று உண்மை. இப்போ காலடியில் ஏன் குறுகணுங்கிற வரலாற்றை வாசித்து அதன் வழியே நடந்து வரும்போது பிழை தெரியுது. அந்த பிழை திருப்பி நடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். எல்லாருமே அவரவருக்கு வேண்டிய வீட்டை கட்டி குடியேறிட்ட பிறகு தனித்தனியாக வீடு கட்டிக்கிட்டோம். தெலுங்கர்களுக்கு, கன்னடர்களுக்கு, மலையாளிகளுக்கு ஒரு தாய் பிள்ளைகள். 1800 ஆண்டுக்கு முன்னாடி கன்னடம்ங்கிற மொழி இல்லை. 1600ல் தெலுங்குன்னு ஒரு மொழி இல்லை. 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி 15ஆம் நூற்றாண்டில் மலையாளம்ங்கிற ஒரு மொழியே கிடையாது. சேர சோழ பாண்டியரில் மூத்த பாட்டன் சேர பாட்டனின் பிள்ளைகள் தான் இன்றைக்கி அந்த நிலப்பரப்பும் பிள்ளைகளும் தான் மலையாளிகளாக இருக்காங்க. சமஸ்கிருத மொழியோடு நாம் வந்து தமிழ் கலந்து கலந்து பேசி சோறு சாதம்னோம், மிளகுச்சாறு ரசமாச்சு, இப்போ சினம் கோபமாச்சு, இப்படி ஒன்று ஒன்றா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து மகிழ்ச்சி சந்தோஷமாகுது, உங்களுக்கு தெரியும், இழப்பு நஷ்டமாகுது. இந்த மாதிரியான இதெல்லாம் அப்படி சொற்கள் அப்படியே பரவி பரவி அது என்ன ஆயிடுதுன்னா மொழி திரிவு ஏற்பட்டு, இப்போ உதாரணமாக சொல்லணுன்னா இப்போ தமிழ் யாருக்கும் பேச வரலை. தமிழென்றே நினைத்து கொண்டு 3 தலைமுறை உருவாயிருச்சு. இணைப்பு சொல்லாக மட்டும் தமிழை பயன்படுத்தி கொண்டு பேசுகிற ஒரு பழக்கம் வந்துடுச்சு. தமிழ் ஒரு ஃபென்டாஸ்டிக் லாங்குவேஜ், அது அது ஸோ அப்படி பேசுகிற ஒரு காஃபி, டிஃபன், இந்த வாட்ரு, அந்த டிவி, ரிமோட்டு, இந்த காரு, இந்த பேனா, இது வந்து 90 விழுக்காடுக்கு மேலே, 95 விழுக்காட்டுக்கு மேலே ஆங்கிலம் கலந்து பேசி இது ஒரு தங்கிலீஷ் மொழியாக மாறிடுச்சு. கன்னடம், தெலுங்கு, தமிழர்கள்ங்கிற இனம் வந்து வெளிப்படையாக நம்ம ஒத்துக்கணும்னா, நான் இன்னுமே பேரறிப்பு செய்கிறேன், இல்லை இறந்துட்டது.
இறந்துட்டுது. தமிழ்ங்கிற ஒரு மொழியும் இல்லை, அழிஞ்சிட்டது. அதுக்காக போராடிய முன்னோர்களும் தோற்றுத்தான் போனார்கள். மணக்கவரும் தென்றலிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பெரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லைன்னு வருந்தி பாடியவனும் இல்லை, போயிட்டான். அவன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிதோல் இனிதானது எங்கும் காணோம்னா எங்கள் பாட்டன் பாரதி பண்ணான். நான் அந்த பாட்டன்ட்ட சொல்லிட்டேன், ஆமாம் பாரதி இங்கே எங்கேயும் காணா, நீ மெல்ல தமிழினி சாகும்னு அந்த மேதினி மேற்கு மொழிகள் புவிசை பொங்கும் என்றந்த பேதை உரைத்திட கேட்டேன். அந்த வசை எனக்கு எய்திடலாமான்னா, அந்த செய்தி என் காதில் வரலாமாடா, சென்றிடுவேர் எட்டு திக்கும் திசை கலை செல்வங்களையாவும் கொணந்துங்க சேர்ப்பின்னா. பாரதிக்கு பின்னாடி தான் அவ்வாறு மொழி கவிஞன் ரசூல் அம்சத் சொல்கிறான், நாளை என் மொழி செத்து போகுமானால் நான் அதை கேட்க இருக்க மாட்டேன், இன்றைக்கி செத்து போயிடுவேன்னு. பாரதி அப்போயே பாடுறான் அவன் வந்து. ஆனால் அவன்கிட்ட சொல்லணும், இல்லை பாரதி வேகமாக செத்துருச்சு, சாகடிச்சது யாரும் இல்லை, நம்ம ஆளுக தான். பிறந்த உடனே குழந்தைய குறவழி பிடிச்சி கொண்டுட்டான், பெண் குழந்தையாக இருந்ததுனாலன்னு. அதனால தமிழை தாய் தாயின்னு அழித்து தள்ளிட்டாங்க. அப்போ இது வந்து இனி ஒரு இனத்தை மீள் கட்டமைப்பு செய்ய வேண்டிய வரலாற்று பெரும் பணியும் கால கடமையும் நமக்கு கையளிக்கப்பட்டுருச்சு. இப்போ வந்து ஒப்புக்கு அழுகிறவனை வச்சுக்கிட்டு வேலை செய்ய முடியாது. உளமாற எவன் அழுகிறானோ அவன்தான் சரி வரும் இங்கே. அப்போ அந்த அடிப்படையில் இந்த வேலையை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ இதில் வந்து எப்படி பார்த்தாலும் என்னதான் பேரன்பு இருந்தாலும் நீங்கள் பெருங்கோபம் இல்லாமல் சரி பண்ண முடியாது. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், குறைஞ்சபட்ச ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூட சர்வாதிகாரம் தேவைப்படுது. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஐயா அப்துல் கலாம் சொன்னதை உங்களுக்கு நினைவூட்டுறேனே. உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் என் நாட்டு மக்கள் அந்த நாட்டின் சட்டத்திட்டத்தை அப்படியே கடைப்பிடிக்கிறார்கள். ஆனால் சொந்த நாட்டுக்கு வந்தால் அதில் ஒன்றை கூட கடைப்பிடிக்கிறது இல்லை. அதுக்கு காரணம்னு ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க, இந்த நாடு கொடுத்துருக்கிற அளவு கடந்த சுதந்திரம்ங்கிறார். இந்த இங்கே ஒன்று கடிக்காதுன்னா இங்கே அடிப்பான். அப்போ சோத்தில் நாயே இங்கே சிறுநீர் கழி அப்படின்னு அவங்க நீங்கள் எழுதி வைக்க வேண்டியது இருக்குது. அப்போ எது ஒன்றையுமே கடைப்பிடிக்காத காரணம் அளவு கடந்த சுதந்திரம். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டுப்பாடற்ற சுதந்திரமும் சுதந்திரமற்ற கட்டுப்பாடும் சரியாக இருக்காது. அப்போ நீங்கள் ஒரு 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 புதிய ஒன்றை படைக்க வருகிற ஒருத்தன் வந்து, இப்போ லீ குவான்யூன்னு ஒரு மகன் வரலைன்னா, வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தில் தீண்டப்படாத நகரமாக இருந்த ஒரு நிலப்பரப்பு இன்றைக்கி எப்படி ஜாய்ஃபுல் சிங்கப்பூர், கலர்ஃபுல் மலேசியான்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு வந்துச்சு அப்படின்னா, உலகத்தில் கல்வியில் 3வது இடத்துல இருக்கிறான். தமிழ்நாட்டில் ஒரு மாநில அளவில் இல்லை, 2 மாவட்ட அளவில் நிலப்பரப்பு தான். 45 நிமிஷத்தில் மொத்த பரப்புமே சுற்றி வரலாம், ஒரு மாவட்ட அளவு தான். இந்திய நாட்டு இளைஞன் மட்டும் இல்லை, உலக நாட்டு இளைஞனுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை கொடுக்குறான்.
கல்வியின் தரத்தில் முதல் 5 இடத்துல 3வது தென்கொரியா, 2 3வது 2வது ஜப்பான், 3வது சிங்கப்பூரா இருக்கான். அது எப்படிடா சாத்தியம்னா, அங்கே ஒரு சர்வாதிகாரி இருந்தான். அவன் பேரன்பும் பெருங்கோபமும் கொண்டவன். இப்போ என் கருத்துக்கு நீங்கள் எதிர்கருத்து சொல்கிறது வந்து ஒரு ஜனநாயகம், ஒரு கருத்துரிமை, சுதந்திரம். அதை நான் ஏற்கிறது கேட்குறதுங்கிறது அது என்னோட உரிமை, தவிர்க்கிறதுங்கிறது என்னோட உரிமை. ஆனால் என் கருத்துக்கு எதிர்கருத்து சொன்னால் உங்களை கொலை செஞ்சுறது இருக்கு பாருங்கள், குறவழியை பிடிச்சி வழக்க போட்டு சிறையில் போடுறதுக்கு பாருங்கள், இது சர்வாதிகாரம் இல்லை, இது கொடுங்கோன்மை. புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்கள் வால்டேர் வந்து நீ சொல்கிற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் அந்த கருத்தை சுதந்திரமாக சொல்கிறதுக்கான உரிமையை பெற்றுத்தரதுக்கு என் உயிரை கொடுத்தாத நான் போராடுவேங்கிறான் பாருங்க, அது ஜனநாயகம். ஆனால் நீ என் கருத்துக்கு எதிராக பேசினேன்னு வச்சுக்க, கொன்னே வருவேங்கிறது இருக்குல்ல, கொன்றது இருக்குல்ல, அது கொடுங்கோன்மை. இங்கே சர்வாதிகாரத்தை, தாயின் பேரன்பை, இந்த பெருங்கோபத்தை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, ஒரு குழந்தை இங்கே சாக கிடக்குது, அது உயிர் காக்கிற மருந்தும் ஊசியும் என் கையில் இருக்குது. நான் போட்டால் அந்த குளத்துக்கு போடும்போது வலிக்கும், ஆனால் போட்டால் தான் குழந்தை பிழைக்கும். இப்போ வலியை பொருள்படுத்தி விட்டுட்டு போனால் குழந்தை செத்துரும். வலியை பொருள்படுத்தாமல் ஊசியை போட்டால் குழந்தை பிழைக்கும். இப்போ இந்த வலியை பொருள்படுத்தாமல் ஊசியை போட்டு குழந்தையை காப்பாற்றுற செயல் இருக்குல்ல, இதுதான் தாயின் பேரன்பு, அதனுடைய அதாவது கொருபங்கோது. அந்த குழந்தையின் பார்வையில் நான் சர்வாதிகாரி, ஆனால் என்னுடைய செயல் வந்து அந்த உயிரை காக்குதுன்னா இதுதான் வந்து இந்த பேரன்பின் பெருங்கோபத்தின் வெளிப்பாடு. இந்த சொல்லு தான் இவர்களால் விமர்சிக்கப்படுகிற சர்வாதிகாரம். பாடம் மனதில் வரல பிள்ளைக்கு, இதை ஏட்டில் ஒரு 4 தடவை எழுதிட்டு வாயா அப்படின்னு எழுதும்போது நினைவில் பதியும்னு நான் நினைக்கிறேன். ஆசிரியர் அந்த வீட்டு பாடத்தை கொடுக்கும்போது மாணவனின் பார்வையில் அந்த ஆசிரியர் சர்வாதிகாரி, ஆனால் செயல் வந்து நன்மையாக இருக்குன்னா மாணவனுக்கு. அப்போ அவனுடைய வருத்தத்தை கவலைப்படாமல் அந்த பலனை அவனுக்கு கிடைக்க வைக்க செய்கிறதுக்கு பேர் தான் சர்வாதிகாரம். அப்போ அதை தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு பனை மரம் இருக்குது, அந்த பனை மரம் வந்து அது உடம்பு பூரா மட்டை அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதை ஒரு கத்தியை வச்சு கீறி நீங்கள் எடுத்து விடலைன்னா அதை பனையை அந்த மட்டையை கழித்து விடுறதுன்னு சொல்லுவோம் நாங்கள். அதை எடுத்து விடலைன்னு வச்சுக்கிறோங்களேன், பனை பனையாகாது, அது அப்போவும் காய்க்கும், ஆனால் பலனை நீங்கள் எடுக்க முடியாது. அப்போ அந்த பனைக்கு மட்டையை அந்த இடுப்பில் ஒட்டி உடலில் ஒட்டியிருக்கிற மட்டையை கீறி எடுக்கும்போது அதுக்கு வலிக்கும். ஆனால் அந்த வலியை பொருள்படுத்தாமல் நீங்கள் அந்த மட்டையை கழித்து கழித்து விட்டால் தான் அந்த பனையாகும், பலனாகும். அது மாதிரி தான் நீங்கள் மாட்டுக்கு வந்து மூக்கனை நாங்கள் பூருவோம். மூக்குக்குள்ளே அந்த பெரிய ஊசி வச்சு குத்தும்போது நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தாத்தா அப்பாலாம் குத்தும்போது கஷ்டமாக இருக்கும். நம்ம நாங்கள் செல்லமாக வளர்த்த மாட்டுக்கு அவர் குத்தும்போது. ஆனாலும் அதை பொருள்படுத்தினா அவன் தான் தோன்றித்தனமாக ஓடுவான், கட்டுப்பட மாட்டான். அவனை கட்டுப்படுத்தணும்னா அந்த போட்டு அங்கே ஒரு கயிறை பிடிச்சிக்கிற வேண்டியிருக்கு. அதுதான் சர்வாதிகாரம். அதை இந்த கொடுங்கோன்மைக்கும் சர்வாதிகாரத்துக்கு இருக்கிற அந்த வேறுபாடு தெரியாமல் உங்களுக்கு விளங்குதா? இது இவங்க வந்து குழப்பிக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த பேரன்பும் பெருங்கோபமும் கொண்ட ஒருவனால் ஒரு நாடு நிர்வகிக்கப்படும் போது தான் அந்த நாடு சரியான ஜனநாயக நாடாக உருவாகும். இல்லைன்னா இந்த வாக்கை குறி வச்சு இருக்கிறவன் இதை பேசுனா ஐயோ திண்ணியத்தில் மலத்தை கரைச்சவன் ஊற்றுனவனை பேசுனா அந்த சாதி போடாது, வெங்க வயலில் மலத்தை கரைச்சவன் என்ன தீவிரமாக போனால் இந்த சாதி ஓட்டு விழாது, மேல் பாதியில் கோயிலுக்குள்ளே விடாதேன்னு சொன்னவனோட நடவடிக்கை எடுத்தால் அந்த சாதி போடாது. இப்படி ஓட்டுக்காக நிற்கிறவன்ட்டனா நாட்டை சுடுகாடாக்கிட்டு போயிடுவான். ஓட்டை பற்றி கவலைப்படாமல் போட்டால் போடு, போகலைன்னா போ, நான் நாட்டுக்காக மக்களுக்காக தான் நிற்பேன் அப்படின்னு நிற்கிறவன் கையில் நாடு சிக்கணும், நாடு வரணும். அப்போ எவன் ஒருவன் பேரன்பு கொண்டு காதலிக்கிறானோ இந்த மண்ணை, மக்களை, நிலத்தை, வளத்தை, பூச்சியை, வண்டை, காட்டை, மேட்டை, கடலை, இந்த ஏரியை, குளத்தை, அவனுக்கிட்ட அதிகாரம் வரும்போது தான் நாடு மக்களும் சரியாக இருக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேனே, இயற்கையின் அரும்பெரும் கொடை வந்து பள்ளிக்கரணை ஏரி. கடல் நீர் பரப்பு நீர் உயரம் எவ்வளவோ அதுக்கு இணையான ஒரு சதுப்பு நிலை ஏரி. உலகத்தின் எல்லா நாட்டு பறவைகளும் வந்து தங்கி பறந்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்து போச்சு. அதை குப்பை மேடாக்கணும்னு ஒரு ஆட்சியாளர்களுக்கு தோணி இருக்குது அப்படின்னா எதன் பொருட்டுமே சரி செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு செயலை செய்கிறதுக்கு பேர் என்ன? நீங்கள் இப்போ காட்டை அழிச்சிடுறீங்க, நீங்கள் அழிச்சிடுறீங்க. நீரின்றி அமையாது உலகு, சரி, அதை போல் காடின்றி அமையாது நீர், காடின்றி அமையாத நாடு. இப்போ இந்த காடுகளை அழிச்சிட்டாங்க, நட்டு வளர்த்துடலாம். க்ளீன் இந்தியா கொண்டு வந்த மாதிரி நம்ம ஒரு க்ரீன் இந்தியா, அதாவது க்ரீன் பசுமை தாயகம் தமிழகம் கொண்டு வந்து கூட நம்ம வளர்த்துடலாம். நாங்கள் 10 ஆண்டு பசுமை திட்டம்லாம் வச்சுருக்கோம், பல கோடி பனை திட்டம். நீரை உறிஞ்சி விற்கிறாங்க. இப்போ இது போத்தல் இருங்க, இந்த முதலாளி எங்கே இருக்கார்? இது குடிக்கிற திறனில் இது இருக்கா? இவர் உறிஞ்சி விற்கிற உரிமையே எங்கே? இன்னும் ஒரு மாதத்தில் யாருக்குமே கிடைக்காத தண்ணீர் இந்த முதலாளிக்கு மட்டும் இப்படி கிடைக்குது. குடங்களை வச்சுக்கிட்டு வரிசையில் 3-4 கிலோமீட்டருக்கு என் தாய்மார்கள் நிற்கிறாங்களே, என் தங்கைகள் நிற்கிறாங்க, எங்கள் அக்காக்கள் நிற்கும்போது இந்த முதலாளி மட்டும் அழைச்சி பேசுகிறோன்னா குடுவ குடுவே இறக்குறாரு, போத்தல் போத்தலாக இறக்குறாரு. இது எங்கிருந்து வருது? யாருக்கும் கிடைக்காத தண்ணீர் இவங்களுக்கு எப்படி கிடைக்குது? இது மனித தேவை மட்டும் இல்லையே, உலக உயிர்களின் உயிர் தேவையில்லது. இப்போ எனக்கு தாகம், தம்பி இதை கொடுத்துட்டாரு. வெளியில் கத்திட்டு இருக்க காக்கைக்கும் குருவிக்கும் பூச்சிக்கும் வண்டுக்கும் யானைக்கும் புலிக்கும் நாய்க்கும் நரிக்கும் இது யார் கொடுப்பா? அப்படி பார்க்கும்போது தான் அது சரியாக வரும். உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீரை விற்பனை பண்டமாக்கிட்டோம். அறிவை வளர்க்கும் கல்வியை விற்பனை பொருளாக்கிட்டோம். உயிரை காக்கும் மருத்துவத்தை விற்பனை பொருளாக்கிட்டோம். உயர்ந்த வர்த்தக பண்டங்களாக மாறிடுச்சு.
இது எப்படி சரி செய்கிறதுன்னு நினைக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நீரை நீங்கள் உறிஞ்சி விற்றுட்டீங்க, நிறுத்திட்டேன். இந்த போத்தல் இது மண்ணோட மண்ணாக மக்கி போக 5000 ஆண்டுன்னு ஒரு அறிஞன் சொல்கிறான், 50,000 ஆண்டுங்கிறான், 5 லட்சம் ஆண்டுங்கிறான். எவனும் பார்க்க போகிறதில்ல. இதுக்கு மாற்று இருக்கா? இருக்குது. இது வர்றதுக்கு முன்னாடி இருந்துச்சா? வேறு இருந்தது. பிளாஸ்டிக் பை, இந்த நெகிழ் பாலித்தீன் தாளுகளுக்கு முன்னாடி துணி இருந்துச்சா? இருந்தது. துணி அது பயன்பட்டுச்சுன்னா, அது பழசாயிருச்சுன்னா வண்டி துடைக்கலாம், வீடு துடைக்கலாம். அப்படியே மண்ணில் போட்டால் மக்கி குப்பையோடு குப்பையாக போயிடும். ஆனால் இது எப்போ குப்பையோடு குப்பையாக போகும் தெரியாது. அப்போ இதை தடை செய்யலாம், இதை நிறுத்திடலாம், மாற்றுக்கு வந்துடலாம். இதெல்லாம் சரி செஞ்சிட முடியும். நீரை தேக்கி வச்சுட்டு செத்துடலாம், மரத்தை நட்டு வச்சுட்டு செத்துடலாம், என் தலைமுறை பழச்சிக்கணும். ஆனால் மலையை மணலை நான் எப்படி உருவாக்குறது? எப்படி உருவாக்குறது? ஆறை நான் உருவாக்கலை, அருவி உருவாக்குச்சு. இந்த மக்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும், என்னை பெற்றவள் என்னை மட்டும்தான் பெற்றாள், எனக்கு மட்டும்தான் தாய், என் தங்கை என் தம்பிக்கு தாய். ஆனால் என் பூமி தாய் உலக உயிர்களின் தாய், பல லட்சக்கணக்கான பல கோடிக்கணக்கான உயிர்களின் தாய். இந்த நீங்கள் இந்த பூமியில் பார்க்குற எல்லாவற்றையும் தந்தவள் அவ தான். இந்த போத்திலிருந்து, நாற்காலியிலிருந்து, இந்த கருவியில இருந்து, இந்த வெளிச்சத்திலிருந்து, நீங்கள் பறக்கிற விண்ணூர்தி, விண்கலம், கப்பல், நீங்கள் சொல்கிற போட்டிருக்க நகை, அணிகலன் எல்லாம் வைரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம் எல்லாத்தையும் தந்தவள் அவள். எல்லாத்தையும் நீங்கள் எரிபொருளாக இருக்கிற பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் எல்லாம். அவளுக்கு நீங்கள் என்ன கொடுத்தீங்க? நெஞ்சில் குண்டை போட்டீங்க, தலையில் அணுகுண்டை போட்டீங்க. ஏன்னா பூக்களால் மரங்கூட வேருக்கு நன்றியோடு மேலே போய் பூவை வேரில் கொட்டுது. இவன் பூமி அந்த தாயின் முகத்தில் பூவை கொட்ட வேணாம், குப்பையவாது கொட்டாமல் இருக்கலாம்ல, கொட்டி நாசம் பண்ணியாச்சு. இப்போ என்னன்னா, எதன் பொருட்டும் உருவாக்க முடியாத அந்த மலையை மணலை அழிப்பது. நம் தாயின் மார்பிலிருந்து நமக்கு பால், பூமி தாயின் மலை மார்பிலிருந்து உலக உயிர்களுக்கான பால் அருவி. ஏரியை, குளத்தை, கண்மாயை, தாங்கலை, கரணையை, கிணறை நாம் வெட்டினோம். ஆனால் ஆறை நம்ம உருவாக்கலையே. இப்போ கங்கை புனிதம்ங்கிறோம். அந்த கங்கையை பிரசவித்த பூமி தாயின் மார்பு இருக்குல்ல, அது எவ்வளவு புனிதம் இருக்குல்ல. இன்னைக்கு இமயமலை முழுக்க பிளாஸ்டிக் குப்பைகள், இந்த நெகிழி குழைம குப்பைகள் அங்கே கொட்டி கிடக்கு. இந்த குழைமை குப்பைகளை வந்து என் தங்கச்சி வெளிநாட்டிலேருந்து வந்தவ படம் எடுத்து, அண்ணா இதை எப்படி தரையில் கிடக்கிறத நீ சரி பண்ண முடியாதுன்றா, இதை எப்படி சரி பண்ணுவாங்க? அப்போ நீங்கள் அதை தானே கவலைப்படணும். நீங்கள் நன்னீர் அப்படின்னு சொல்கிறது, நீங்கள் பனிப்பாறைகள் உருகி வர நீரை நன்னீருங்கிறோம். இமயமலையை சுற்றி 15,000 பகுதிகளில் பனிப்பாறைகள் உருகி ஓடி வருது. அந்த 15,000 பகுதிகளில் இருந்து ஓடி வருது. அதாவது இல்லை 15,000 80,000 பகுதியிலிருந்து ஓடி வருது. அது ஓடி வந்து தான் இந்த கங்கை, இந்த புனித நீராக வற்றாத வட இந்திய நதிகள் இருக்குது. அந்த இது வந்து இப்போ 85 விழுக்காட்டுக்கு மேலே உருகி ஓடிருச்சு. அப்பா நம்மாழ்வார் என்ன சொல்கிறாங்க, 2030 அப்படின்னா இப்போ இன்னும் 5 ஆண்டு தான் சொல்கிறாங்க, இப்போ 25 ஆயிடுச்சு. அப்போ சரியாக ஆமாம் 15,000 பகுதியிலிருந்து உருகி வருது. அதில் 85 விழுக்காடு உருகிருச்சு. புவி வெப்பமாகுதல்ல. இன்னும் 15, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அது 2030க்குள்ளே உருகி ஓடிரும். மொத்தமாக உருகி ஓடிருச்சுன்னா வட இந்திய நதிகளும் வறண்டுரும். அப்போ ரொம்ப மோசமாயிரும் நாடுங்கிறாங்க. இப்போ இந்த பனிப்பாறை புவி வெப்பமாகறதுனால உருகி ஓடுதே, இதை தடுக்க என்ன ஆகுது? எல்லாருமே சொல்லிடுறாங்க புவி வெப்பமாகுது, புவி வெப்பமாகுது, பருவநிலை மாறுது, பருவநிலை மாறுது. அதுவாக வெப்பமாகுதா இல்லை நம்ம வெப்பமாக ஆக்கணுமா? இத்தனை கோடி ஆண்டுகளாக இல்லாத ஒரு மாற்றத்தை உருவாக்குனது நாமா அதுவா? அப்புறம் இது புவி பருவநிலை மாறிடுச்சுன்னா மாறிச்சா நம்ம மாற்றணுமா? முழுக்க முழுக்க நாம தான் மாறணும். இங்கே இருக்கிற காற்று, இங்கே இருக்கிற நீரை பற்றி கவலைப்படாமல் சந்திர மண்டலத்தில் காற்று இருக்கா, சந்திர மண்டலத்தில் நீர் இருக்கா போகிறதெல்லாம் இது நான் என்ன சொல்லி அழுகிறதுன்னு தெரியல. ஐயா, சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புகிற சயின்டிஸ்ட்டுக்கு சாப்பாடை சம்சாரி தான் ஐயா அனுப்பணும் ஐயா. ஐயா, விண்கலத்தில் விண்வெளிக்கு விண்கலத்தை அனுப்புகிற விஞ்ஞானிக்கு சோறு விவசாயி தான் அனுப்பணும். கொஞ்சம் அதையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யுங்கய்யா. நீங்கள் பசியோடு இருக்கனை பற்றியே கவலைப்படாமல் இந்த பறக்கிறவனை பற்றியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கய்யா. 5000 ஏக்கரில் ஏர்போர்ட்டி உழணுங்கய்யா, ஏர்போர்ட்டு கட்டக்கூடாதுங்கய்யான்னா அது இப்போ பார்க்கும்போது நம்மளை ஒரு கோமாளி பையன், பைத்தியக்கார பையன், வளர்ச்சிக்கு எதிரானவன்னு. ஐயா வளர்ச்சி தான் ஐயா, காரு 2 கோடிங்கய்யா, மகிழ் உந்து 2 கோடிங்கய்யா, அது நிறைய எரிபொருள் நிரப்பப்பட்டிருக்குங்க, பெட்ரோல் டீசல் நிறையா இருக்குங்கய்யா. ஆனால் பின்னாடி திறந்தா 5 குடம் காலியாக இருக்குங்கய்யா, தண்ணிக்கு தேடி அலைகிறானே, இது வளர்ச்சி இல்லைங்கய்யா, வறட்சிங்கய்யா. எது இல்லாமலும் இந்த மானுடன் வாழ்ந்துட முடியுங்கய்யா. குளிரூட்டி இல்லாமல், தொலைக்காட்சி இல்லாமல், அலைபேசி இல்லாமல், மகிழுந்து இல்லாமல், எது இல்லாமல் வாழ்ந்துட முடியுங்கய்யா. ஆனால் நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாதுங்கய்யா. உலகத்தில் இது எதுவும் இல்லாத புரட்சி வந்ததில்லை. கார் இல்லை என் நாட்டில், தொலைக்காட்சி இல்லை, என் நாட்டில் குளிரூட்டி இல்லை, அலைபேசி இல்லை, அப்படி எந்த நாட்டிலையும் புரட்சி வரலை. ஆனால் நீரும் சோறு இல்லாத நாட்டில் புரட்சி வராமல் இருந்ததில்லை, மக்கள் கிளர்ச்சி போராட்டம் வெடிக்காமல் இருந்ததில்லை. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு வேலை செய்யணும். அப்போது நீங்கள் உங்களால் உருவாக்க முடியாத ஒன்றை உங்களுக்கு அளிக்கிற உரிமையை யார் தந்தது? வளங்களை குரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவன் யாருங்கிறான் EF master. அப்போ நீங்கள் அதை தான் கவனத்தில் வச்சுட்டு பண்ணணும். இப்போ நமக்கு இருக்கிற கவலை, இந்த மலைகளை தாயின் மாறை அறுத்து தின்னுட்டானேவன், பால் குடிக்கலாம், அறுத்து ரத்தம் குடிச்சுட்டானே. இதை எப்படி உருவாக்குவது? உங்கள் சட்டம், உங்கள் திட்டம், உங்கள் அதிகாரம், உங்கள் நீதிமன்றங்கள், உங்கள் ஜெபம், உங்கள் தொழுகை, உங்கள் பூஜை ஏதாவது அரை அங்குலம் மலையை வளர்க்குமா? அப்போ அதுதான் பேராபத்தானது. மலையற்ற நிலம் பாலைவனம், எந்த உயிரினமும் வாழ வக்கற்ற நிலமாக நம் தாய் நிலம் மாறிடும். அதை தான் நம்ம பாட்டேன் சிலப்பதிகாரத்தில் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாடுறான். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல் இயல்பு இழந்து பாலைவனம் பாலையாகுன்றான்.